Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அவுட்டர் பகுதியில் மினரல் வாட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கம்பெனியில் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு அவுட்டர் பகுதியில் மினரல் வாட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கம்பெனியில் ஏற்பட்ட கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது அசோக் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய உற்ற நண்பரான வினோத்துக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2010ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய அசோக் மற்றும் அவருடைய நண்பர் வினோத் இருக்காங்க இல்லையா, இவங்க இருவருமே +2 முடிச்சுட்டு அடுத்த கல்லூரியில் ஜாயின் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஜாயின் பண்ணக்கூடிய அந்த கல்லூரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வந்து கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க ஜாயின் பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்தால் ஏதாவது போர் அடிக்குமே, அதனால ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னா கொஞ்சம் வீட்டுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு சேரலாம் அப்படின்ட்டு இவங்க வந்து பிரியப்படுறாங்க. இந்த அசோக்குடைய அப்பா அவருடைய நண்பர்கிட்ட சொன்ன மாதிரியே வேலை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காருங்க. உடனே அவர் நண்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்குது, மினரல் வாட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனியில் வந்து ஆல்ரெடி வேலைக்கு சேர்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனை, நிரந்தரமாக வேலைக்கு சேர்ப்பாங்கப்பா, இடையில வந்து இந்த மாதிரி லீவ் டயத்தில் வந்து சேர்ற மாதிரி சொன்னோம்னா யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க, இந்த கம்பெனின்னு கிடையாது, வேறு எந்த கம்பெனிலையும் சேர்த்துக்க மாட்டாங்கப்பா அப்படின்றாருங்க. இதை கேட்டால் அசோக்கோட அப்பா மறு வார்த்தை பேசுறக்குள்ளேயே அந்த நபர் இன்னொரு வார்த்தையும் அவர் வந்து சொல்லிடுறாருங்க. அப்படி என்ன யோசனை சொல்றாருன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுறலாம், சேர்றப்பே வந்து நிரந்தரமாக சேர்றோம் அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டுட்டு இந்த காலேஜ் கிளம்ப போகிற டயத்தில் வந்து நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்றாருங்க. இதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரியே அந்த கம்பெனியில் போய் இந்த அசோக் மற்றும் வினோத் வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. இந்த மினரல் வாட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த கம்பெனி பற்றி சொல்லணும்னா இவங்களுடைய இருக்கக்கூடிய இந்த ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அவுட்டர் பகுதியிலாங்க அமைஞ்சிருக்குது. அந்த கம்பெனி இருப்பிடம் சுற்றி இருக்க இடத்த பற்றி சொல்லணும்னா சுற்றி கருவேலங்க மரங்கள் மற்றும் இந்த கும்மிருட்டாதாங்க மண்டி போய் கிடக்குது. பக்கத்தில் வந்து எந்த ஒரு வீடும் கிடையாது. சின்ன சின்ன இடத்துல வந்து பிளாட் போட்டிருக்காங்க. தெருவிளக்குகள் அங்கங்கே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தாங்க இருந்திருக்குது. அதன் பிறகு இந்த அசோக் மற்றும் வினோத் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கம்பெனிக்கு வந்து நம்ம வேலைக்கு போறதா இருந்தா வண்டி இருந்தால் தானே போக முடியும், 2 கிலோமீட்டர் இருக்குது, காலையில் நடந்து போக கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் சாயங்காலம் நம்ம வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரதா இருந்தால் நம்ம நடந்து வர முடியாதுல்ல, இருட்டா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே இந்த வினோத் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அண்ணனோட பைக் வந்து செகண்ட் ஹேண்ட் பைக் வந்து அவர் வந்து யூஸ் பண்றது இல்லடா, வீட்டில் தான் நிற்கிது சுசுகி பைக்கு, அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம டெய்லியும் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை கிடையாதா, நாளைக்கே நம்ம ஜாயின் பண்ணிடலாம்டா அப்படின்றாருங்க. அதன் பிறகு இவங்க நினைச்ச மாதிரியே அந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. அப்படி அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வார காலங்கள் இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க.
அதுக்கு பிறகு தாங்க இந்த அசோக்குக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கம்பெனி கொஞ்சம் அவுட்டர் பகுதியில் தானே இருக்குது. அதனால பக்கத்தில் எந்த ஒரு வீடும் கிடையாதுங்க. அதனால அந்த கம்பெனியில் வந்து ஒரு பெண்கள் கூட வேலைக்கு வரல, ஜென்ட்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. மொத்தம் இந்த அசோக் மற்றும் வினோத்தை சேர்த்து ஒரு 8 பேர் இருந்திருப்பாங்கங்க. இப்படி இந்த 8 பேர் வேலை பார்த்துருக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்தாகணும், கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை வருதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இவங்க கம்பெனி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிராமம் தள்ளிங்க ஒரு பொலிட்டீஷியன் போல அரசியல்வாதி, மிகப்பெரிய செல்வந்தரும் கூட, அவருடைய பையனுக்கு திருமணம் அப்படின்றதுனால முதல் நாள் ரிசப்ஷன் வச்சிருக்காங்க, மறுநாள் நாள் வந்து திருமணத்தை பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க போல. அதனால இந்த கம்பெனியில் வந்துட்டு எங்களுக்கு வந்து திருமணத்திற்கு மொத்தமாக தேவையான தண்ணியை பூரா தேவை, அதனால நாங்கள் எப்பெல்லாம் சொல்கிறோமோ அப்போ வந்து தண்ணி வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து முன்னாடியே சொல்லிட்டு அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு போயிருப்பாங்க போலங்க. உடனே இந்த கம்பெனியோட ஓனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கூட வேலை ஆட்பாங்க இல்லையா, அந்த வேலையாட்களை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனால் அந்த வேலையாட்கள் வந்து ஒரு 2 டிரைவர் அந்த தண்ணி வண்டியை கொண்டு வராங்க, 2 டிரைவர் தேவைப்படும். அது போக மிஷினை வந்து இயக்கிறதுக்காக ஒரு 2 பேர் தேவைப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அசோக் மற்றும் வினோத்து தாங்க இருந்திருக்காங்க. அதனால இவங்க 2 பேருமே இந்த இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடலாம், மறுநாள் கூட அவங்களுக்கு லீவ் விட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. உடனே இந்த விஷயத்தை கேட்டுட்டு அசோக்கும் மற்றும் வினோத்துக்கு வந்து இந்த இதுக்கு அக்செப்ட் பண்ணவே இல்லைங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொடுத்த வேலையை வேற. மினி டோர் இல்லை குட்டியானது ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா அந்த வண்டியில் வந்து இவங்க அந்த தண்ணி நிரப்பி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தண்ணி கேனை வந்து தூக்கி போட்டுட்டு ஒவ்வொரு வீடுகளாக போய் இறக்கி விடுறது, இல்லை கடைகளில் போய் இறக்கி விடுறது, இந்த வேலையில தாங்க ஈடுபட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வண்டி வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கே வந்துருதுங்க, தெரு தெருவா வந்துருது. ஆனால் அந்த சமயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேன் வாங்கணும்னாலே 25 ரூபா 30 ரூபா அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோன் கால் பண்ணாதான் கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. அந்த மாதிரி செயலில் தாங்க உங்க வேலைக்கு வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு இப்படி நைட் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால வந்து இவங்க வந்து கொஞ்சம் தகச்சு போயிட்டாங்க. உடனே அந்த கம்பெனியோட சூப்பர்வைசர் இந்த 2 பேர்த்தையுமே கூப்பிட்டுட்டு, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கப்பா, நைட் ஷிஃப்ட் இன்னைக்கு பாருங்க, நாளைக்கு உங்களுக்கு லீவ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய வாட்ச்மேன் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு தெரிஞ்ச ஊர்க்காரரு, அதனால இவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறாங்க. சரி நாங்கள் பார்க்குறோம்னா அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு அந்த கம்பெனிலே நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்க தயாராகிறாங்க. கிட்டத்தட்ட அன்றைய இரவு தோராயமாக ஒரு 9 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் இந்த கிராமத்துக்காக போயிட்டு வர்றதுக்காக அந்த வண்டி வந்து வந்திருக்கு இல்லையா, அந்த வண்டியில வந்து இவங்க தண்ணியை மொத்தம் ஃபுல்லாக அந்த டேங்க் ஃபுல்லாக நெப்பி விட்டுட்டு இவங்க வந்து வண்டியை அனுப்பிச்சு விட்டுட்டு அடுத்த லோடு இவங்க வர்றதுக்காக வந்து வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த சூப்பர்வைசர் இருக்கார் இல்லையா, அந்த கம்பெனியோட சூப்பர்வைசர் உங்களை வந்து தங்கி வேலை பாருங்க அப்படின்னு சொன்னவர், அவர் வந்து முன்னாடி ஒரு ரூம் இருக்குங்க, அதுக்குள்ள வந்து ஒரு அவருக்குன்னு ஆஃபீஸ் ரூமா இருக்கும், அதுல உட்காந்துருக்காரு. இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, தண்ணி வண்டி வர வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள போய் சாப்பிட்டு வந்துடலாம்டா, நைட் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக போயிருக்காங்க. அந்த சமயத்துல இவங்க 2 பேருக்குமே பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அசோக் மற்றும் வினோத் சாப்பாடு எடுத்து வாயில வைக்கிறதுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தவங்க பாட்டு பாடுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே அசோக் என்ன பண்றாருன்னா வினோத்தை கூப்பிட்டுட்டு, என்னடா அது யாரோ பாட்டு பாடுற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்றாருங்க. இதை கேட்ட வினோத், எனக்கு ஒரு சத்தமும் கேட்கலையாடா, யாரா பாட்டு பாட போறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எப்பயும் போல சாப்பிட ஆரம்பிச்சிருக்காருங்க. மறுபடியும் அந்த சத்தம் கொஞ்சம் பலமாக கேட்டதுனால, டேய் சத்தம் நல்லா கேட்குதுடா, உனக்கு கேட்கலையாடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்டிருக்காருங்க. அதன் பிறகுதான் இந்த வினோத்துக்குமே கொஞ்சம் லைட்டாக சத்தம் கேட்டிருக்குது. உடனே இவர் என்ன பண்றாருன்னா அசோக்கை பார்த்து சொல்றாருங்க, அது ஒன்றும் இல்லடா, வேற யாரா இருக்க போது, ஒருவேளை மிஷினை ஓட்டுற ஆப்ரேட்டரா இருக்கும், அப்படி இல்லாட்டி நம்மளோட சூப்பர்வைசராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுட்டு இருந்திருக்காருங்க. ஆனால் அந்த அசோக்குக்கு வந்து அந்த குழப்பம் வந்து தீரவே இல்லை. அதுக்கு பிறகு சரி நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டாவது லோடு வண்டி வர்றதுக்காக வந்து காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரி ஒரு கால் மணி நேரத்தில் அந்த வண்டி வந்துடுது. அப்படி வண்டி வந்ததுக்கப்புறம் டேம் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி விட்டுட்டு அவங்கள வந்து அப்படி அனுப்பிச்சு வச்சுறாங்க. அனுப்பிச்சு வச்சுட்டு மறுபடியும் இங்கே அந்த ரூம் இருக்கு இல்லையா, குடோன், அந்த குடோன் கூட வந்து உட்காந்துருக்காங்க. அடுத்த வேலையில வந்து நம்ம வர வரைக்கும் கொஞ்சம் காத்துக்கலாம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த வாட்ச்மேன் இருக்கார் இல்லையா, வாட்ச்மேன் வந்து உள்ளுக்குள்ள வந்து உங்களோட இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட வந்து நெருங்கி வந்திருக்காருங்க. அப்படி நெருங்கி வந்திருக்கவர் வந்து எதுக்கு வந்திருக்காரு பார்த்தீங்கன்னா, டீ ஃப்ளாஸ்கில் வந்து போட்டு வச்சிருப்பாங்க. அன்றைய நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து போய் வாங்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால் ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் எடுத்து குடிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருப்பாங்க போல. அதை எடுத்து ஊற்றிட்டு இருக்காருங்க. அந்த சமயத்தில் இந்த அசோக் வந்து வாட்ச்மேனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. அப்படி என்ன கேட்கிறாருன்னா, என்னங்கன்னா நம்மளோட சூப்பர்வைசர் வந்து நல்லா பாட்டு பாடுறாரு, ராகமா பாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்டிருக்காருங்க. உடனே அந்த வாட்ச்மேன் என்ன சொல்றாருன்னா, எப்பப்பா பாடினாரு, என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி பாட்டு பாடிட்டு இருந்தாரு, நல்லா பாடுறாரு அப்படின்னு சொல்றாருங்க. இதை கேட்ட வாட்ச்மேனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டிருக்குங்க. உடனே என்ன சொல்றாருன்னா, என்னப்பா சொல்ற, சூப்பர்வைசர் வீட்டுக்கு போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சேப்பா அப்படின்றாருங்க. இதை கேட்ட அசோக்குக்கு ஒண்ணுமே புரியலங்க. என்னண்ணா சொல்றீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே இருந்தாரு அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி உங்களை வந்து நைட் ஷிஃப்ட் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அனுப்பிச்சு விட்டாரோ அப்பயே அவர் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன்னு போயிட்டார்ப்பா. எப்படி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு தான் வருவாரு, அவரோட வீடு வந்து கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்குது, அதனால தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ப்பா, நீங்க வந்து வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு யதார்த்தமா வந்து வெளியே கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசோக் மற்றும் வினோத் வந்து அடுத்த லோடு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுதான் ஃபைனல் லோடு. அப்படி தண்ணி வண்டிக்காரங்க வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி டேங்க் ஃபுல் பண்ணி அனுப்பிச்சு விட்டதுக்கப்புறம் அந்த டிரைவர் என்ன சொல்றாருன்னா, அவ்வளோதான்டா, காலையில தான் கூப்பிட்டுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி வண்டிக்காரர் வந்து அந்த மண்டபத்துக்காகவே வண்டி எடுத்துட்டு மூவ் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு அசோக் மற்றும் வினோத் என்ன பண்றாங்கன்னா, அதான் டிரைவரே சொல்லிட்டார்ல, நாளைக்கு லீவு தானே, நம்ம போய் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ரூம்கள் நிறையா இருக்குதுங்க. அந்த ரூம்ல போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த மிஷின் ஓட்டிட்டு இருக்க அந்த ஆப்ரேட்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து பாக்குறாங்கங்க. ஆனால் அவங்களுமே வந்து அந்த இடத்துல யாருமே இல்லை. உடனே இந்த அசோக்குக்கு ஏகப்பட்ட கேள்விங்க, ஆப்ரேட்டருமே இங்கே யாருமே இல்லை, ஒருவேளை அப்போ அந்த பாட்டை பாடினது யாரா இருக்கும், வாட்ச்மேன் எதுவும் நம்மளை கிண்டல் பண்ணியிருப்பாரா, அவர் தான் பாடியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியோட நடந்து போயிட்டு இருக்காருங்க அந்த இடத்த தாண்டி. மறுபடியும் இவருக்கு பேரதிர்ச்சியை உண்டாக்குற மாதிரி அந்த சத்தம் மறுபடியும் கேட்குதுங்க. ஆனா இந்த முறை வந்து அந்த சத்தம் வந்து பாட்டா கேட்கலங்க, யாரோ ஒரு ஆண்மகன் ஆங்காரம் அழுகக்கூடிய ஒரு குரல்ல தாங்க அந்த சத்தம் கேட்குது. உடனே இந்த சத்தத்தை கேட்டதுக்கப்புறம் அப்படியே பயந்தே போயிட்டாருங்க அந்த அசோக்குன்றவர். அதன் பிறகு அவருடைய நண்பரான வினோத்தை வந்து கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, டேய் அந்த சத்தம் கேட்குதுடா, யாரோ அழுகுற மாதிரி கேட்குதுடா, அதே குரல்டா அப்படின்றாருங்க. ஆனா இந்த முறை வந்து வினோத்துக்கு கொஞ்சம் கூட கேட்கலங்க. என்னடா உளறிட்டு இருக்கா, நானும் பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு எதுவும் பைத்தியத்தையும் முடிச்சிருச்சா, என்னை எதுவும் பயமுறுத்த பாக்குறியா, எனக்கு இந்த பேய் பிசாசு மேல எனக்கு பயமே கிடையாதா அப்படின்ட்டு கிண்டல் அடிச்சிருக்காருங்க. உடனே இந்த அசோக் என்ன பண்றாருன்னா, நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்டடா, வா போய் நம்ம பேசாம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த இருக்கக்கூடிய ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூம்ல போய் படுத்துறாங்க ரெண்டு பேரும். கிட்டத்தட்ட இவங்க இரண்டு பேருமே அந்த ரூம்ல போய் தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த அசோக் மட்டும் தூங்கவே இல்லைங்க.
யார் அந்த சத்தம் போட்டிருப்பா, யார் பாட்டு பாடியிருப்பா, யார் அழுதுருப்பா அப்படின்றத வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காருங்க நொடிக்கு நொடி. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, பக்கத்தில் இருக்க அவருடைய நண்பர் வினோத் வந்து தூங்கிட்டாரான்னு பாக்குறாருங்க. அவருடைய நண்பர் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, அப்படி மெல்ல மெல்ல மாடியில குடோன் மாடி ஒரு அமைப்புல செட்டில் கட்டி வச்சிருக்காங்க போலங்க அந்த கம்பெனியில. உடனே அந்த குடோனுக்கு ஏறி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா தனியா நடந்து போயிட்டு இருக்காருங்க, கையில இருக்க பட்டன் செல் மொபைலை வச்சுக்கிட்டு. அந்த காலகட்டத்தில் டச் மொபைல் வந்துருந்தா கூட இவர்கிட்ட வந்து பட்டன் மொபைல் தாங்க இருக்குது. ஏன்னா +2 படிக்கக்கூடிய ஒரு மாணவர் தானே. அப்படியே அந்த பட்டன் செல்லை வச்சுக்கிட்டு டார்ச் ஆன் பண்ணிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல ஏறி போய் மேலே இருக்க சுவிட்ச் லைட்டை ஆன் பண்ணி விட்றாங்க. ஆனால் அந்த லைட் வந்து எரியவே இல்லை. அதுக்கு பிறகு அந்த குடோன் மூடி இருக்க அந்த குடோன் கிட்ட வந்து இவர் வந்து பார்க்கவே இல்லைங்க. அது மூடி இருக்கா திறந்துருக்காண்டே. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல போயிருக்காரு. பக்கத்தில் ஒரு ஜன்னல் ஓப்பன்ல இருந்திருக்குது. உடனே அந்த ஜன்னல் கிட்ட எட்டி பார்த்துருக்காருங்க. எட்டி பார்த்து அவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசோக் அந்த ஜன்னலை எட்டி பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, அந்த சமயத்துல உள்ளுக்குள்ள யாரோ ஒரு நபருங்க. இவருக்கு வந்து கண்ணில் வந்து நல்லா தெரியல, ஏன்னா இருட்டாக தானே இருந்திருக்கு. அந்த அறையில வந்து யாரோ ஒருத்தர் வந்து அப்படியே சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா அப்படியே நடந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காருங்க. அந்த சிகரெட்டோட கங்கும் வெளிச்சம் வந்து நல்லா தெரிஞ்சதுனால யாரோ ஒருத்தர் நடந்து போறாருன்றது மட்டும் அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் ஸ்மெல்லும் அடிச்சிருக்குது. உடனே இதை பார்த்துக்கிட்டு பேரதிர்ச்சியோட அப்படியே அங்கனுக்குள்ளே வேர்த்து விட விடுத்து போய் நிற்கிறாருங்க. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, என்னடா அது இந்த வீட்டுக்குள்ள யாருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல யாரோ சொந்தக்காரங்க எதுவும் இருப்பாங்க போல, இந்த கம்பெனியோட ஓனருக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி உள்ளுக்குள்ளே போய் நம்ம போய் செக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல அந்த குடோனோட கதவு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கிட்ட நெருங்கி போயிருக்காருங்க. நெருங்கி போனவருக்கு மறுபடியும் ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ரூமோட கதவு வந்து பூட்டப்பட்டிருக்குதுங்க, பூட்டு போட்டு. உடனே இந்த அசோக் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, என்னடா அது பூட்டு இருக்கா, ஆனால் உள்ளுக்குள்ள யாரோ இருக்காங்க, ஒருவேளை அந்த கம்பெனிக்கு தெரிஞ்சவங்களா யாராவது சொந்தக்காரங்களா யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யார் நான் உள்ள வச்சு பூட்டினது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு இருக்காருங்க. அவருக்கு தெரியாத அந்த உருவத்துக்கிட்ட. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுதே இவருக்கு மறுபடியும் பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள அந்த ஒரு உருவம் வந்து யாருன்னு என்னன்னு தெரியாமலே சிகரெட் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த உருவத்தோட மூச்சு காத்து வந்து இவரோட பின்னாடி வந்து கேட்டிருக்குங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்குங்க. உடனே என்னடா அது சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி சடால்னு திரும்பி பார்த்துருக்காங்க. பின்னாடி ஒரு கரிய உருவங்க. அப்படி வாயில சிகரெட் துண்டை வச்சுக்கிட்டு அப்படியே ஃபுஃப்னு ஊதிட்டு இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு இப்படி வேர்த்து விட விடுத்து போயிட்டாருங்க. அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது இவருக்கே தெரியல. இவர் வேண்டாத தெய்வமே கிடையாதுங்க. உடனே சட சடன்னு அந்த படிக்கட்டில் கீழே இறங்கி வந்து இவருடைய ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அதே ரூமுக்கு வந்து அப்படியே உட்காந்துட்டாருங்க. உட்காந்தவர் தான் குளிர் காய்ச்சல் வந்த மாதிரி கிட்டுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு அன்றைய பொழுது புறமே இவர் வந்து தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கு பிறகு அவருடைய நண்பரை எழுப்பி என்ன பண்றாருன்னா, வாடா வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்கங்க அவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கே. அப்படி போன பிறகு கிட்டத்தட்ட இவங்க அன்றைய நாள் வந்து விடுமுறை தானே, 3 நாள் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் பார்த்ததுனால. ஆனால் ஒரு 3 நாள் கழிச்சுமே வந்து இந்த அசோக்குன்ற இந்த மின்னஞ்சல் அனுப்பிய நபர் வந்து வேலைக்கே போலையாங்க. என்னடா நீ வேலைக்கே வரமாட்ற, நம்ம மொத்தமே 2 மாசம் தானே போக போறோம், அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் போயிரும்ல, அதுக்கப்புறம் அந்த கம்பெனி நம்ம எட்டியா பார்க்க போறோம், வாடா அப்படின்றாருங்க. ஆனா அந்த அசோக் சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு இந்த வினோத்துக்கு வந்து மறுபடியும் ஒரு பேர் வச்சுங்க. உடனே அசோக்கை பார்த்து வினோத் என்ன சொல்றாருன்னா, நம்ம எப்படி 2 மாசத்துல வந்து காலேஜ் போயிருவோம்லடா, அது வரையும் வந்தா என்னடா அப்படின்னு கேட்கிறாருங்க. ஆனா அந்த அசோக் என்ன சொல்றாருன்னா, நான் இனிமேல் இந்த வேலைக்கே போக மாட்டேன்டா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு, நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்ட, உனக்கு அனுபவப்பட்டாதான் உனக்கு அந்த பயமே தெரியும், நீ அந்த வேலைக்கு போகாதடா, வேற ஏதாவது வேலைக்கு கூட ட்ரை பண்ணலாம்டா அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு இவர் அதிர்ச்சியில வந்து உறைஞ்சு போயிருக்கிறாருங்க வினோத். ஆனால் இவருக்கு வந்து ஆவிகள் அமானுஷங்கள் இது மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஆனால் அந்த அசோக் நம்ம மின்னஞ்சல் அனுப்பினார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த கடவுள் மீது நம்பிக்கை இருக்குது, இந்த பேய் பிசாசுகள் மீது நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த வினோத் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லைங்க. நீ என்னதான் சொல்லு, எனக்கு இந்த பயம்லாம் எதுவுமே கிடையாது, அந்த கம்பெனியில் அப்படிலாம் எந்த இதுவும் தப்பும் கிடையாது, நான் எப்படி இத்தனை நாளாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் அந்த கம்பெனிக்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கம்பெனிக்கே வேலைக்கு போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இந்த அசோக்கோடைய நண்பர் வினோத் இருக்கார் இல்லையா, அவர் தனியாக தானே அந்த கம்பெனி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அன்றைய கிழமை வந்து சனிக்கிழமை இரவுங்க. அன்றைய சமயத்தில் வந்து ஒரு வேலையை முடிச்சுட்டு கிளம்ப போகிற நேரத்தில் வந்து அவருடைய சூப்பர்வைசர் பார்த்து ஒரு விஷயம் கேட்குறாருங்க. அப்படி என்ன கேட்குறாருன்னா, அண்ணா நான் திங்கக்கிழமையும் லீவு போடுற மாதிரி வருவேன், எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால வந்து நான் இன்னைக்கு நைட் வேலை பார்த்துறேன், 12 மணி வரையும் இந்த மிஷின் ஆப்ரேட்டர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அதனால் நான் பார்த்துறேன், ஞாயிற்றுக்கிழமை நான் லீவு போடுறதுனால ஞாயிற்றுக்கிழமை ஆல்ரெடி அவருக்கு உங்களுக்கு லீவு தாங்க, ஆனால் அவர் திங்கக்கிழமை லீவு போடணும் அப்படின்றதுனால வந்து முன்கூட்டியே வந்து நான் அதை சேர்த்து வேலை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே இந்த கேட்ட சூப்பர்வைசர் என்ன சொல்றாருன்னா, சரிடா தம்பி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய ஃப்ரெண்டை போய் பார்த்தியா என்ன சொன்னா அப்படின்னு சொன்னோடனே இவர் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாருங்க. ஆனால் அவருக்கு என்ன நடந்துச்சு பயந்துச்சு அப்படின்ற விஷயத்த எதுவுமே சொல்லவே இல்லைங்க. அவனுக்கு வந்து வர பிடிக்கலண்ணா, அதனால வந்து அவன் வந்து வேற வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் வருவேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த சூப்பர்வைசர் வந்து நீ இப்போ இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் நீ பார்த்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கு பிறகு அசோக்கோடைய நண்பர் வினோத் என்ன பண்றாருன்னா, அவர் கொடுத்த வேலையை எல்லாமே முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அன்றைய இரவு தோராயமா ஒரு 11:30 மணிக்கு அவருக்கு ஒதுக்கப்பட்ட ரூம்ல வந்து போய் படுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு போயிடுறாருங்க. அப்படி படுத்த அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா வந்து தூக்கமே வரலங்க. என்னடா அது நம்ம படுத்து படுத்து பார்க்குறோம், ஆனால் தூக்கமே வர மாட்டேங்குது, பேசாம நம்ம வண்டி எடுத்துட்டு வந்து நம்மளுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிடலாமா, காலையில சூப்பர்வைசருக்கு வந்து ஃபோன் அடிச்சு சொல்லிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல இவருக்கு வந்து வேர்த்து விட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நிகழுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சில நாட்களுக்கு முன்னாடி இவருடைய நண்பருக்கு அசோக்குக்கு வந்து ஒரு நிகழ்வு நடந்துச்சு இல்லையா, ஒருத்தர் வந்து அழுகுற குரல் சத்தம் கேட்குது, யாரோ பாட்டு பரமான சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதே சத்தங்க இவருக்கு மறுபடியும் இவருக்கு கேட்குதுங்க. என்னடா அது, யார் இப்படி பாட்டு பாடிட்டு இருக்கா, ராகமா பாடுறாங்களே, அன்னைக்கு நம்மளுடைய ஃப்ரெண்டு எவ்வளவோ சொன்னானா நம்ம நம்பல, ஆனா இப்ப யார் பாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு யார் மேல சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கூட ஒரு ஆண்மக்கள் மேலாம் நம்பிக்கை இல்லைங்க. இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க யாராவது பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ரேட் பண்ணக்கூடியவங்கள்ட்ட இடத்துக்கு வந்து நெருங்கி போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து யாருமே இல்லைங்க. உடனே அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டு கேட்குறாங்க. அந்த வாட்ச்மேன் என்ன சொல்றாருன்னா, என்னடா தம்பி உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா, முதல்ல அவன் கேட்டான், இப்போ நீ கேட்டுட்டு இருக்க, நான் இத்தனை வருஷமா நான் இதே கம்பெனில தானே இருந்துட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு சத்தமும் கேட்டது கிடையாது அப்படின்னு சொல்றாருங்க. உடனே இன்னொரு விஷயம் கேட்குறாங்க, இந்த ஆப்ரேட்டர்லாம் எங்கே போனாங்க அப்படின்னு சொன்னோடனே, அவங்களாம் வேலையை முடிச்சுட்டு எப்பயே கிளம்பிட்டாங்கடா, நீ நான் மட்டும் தான் இருக்கிறோம், நீ வந்து இப்பயே கிளம்புறா இருந்தாலும் கிளம்பலாம், இல்லைன்னா நீ காலையில் கூட கிளம்பலாம்டா அப்படின்றோடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இருக்க ரூமுக்கே வந்து கிளம்பி வந்துடுறாருங்க. அப்படி கிளம்ப வந்தவருக்கு வந்து கியூரியாசிட்டி தாங்க முடியலைங்க. யாரா இருக்கும் இந்த சத்தம் எப்படி இருக்கும், ஒருவேளை அந்த மாடியிலேருந்து தான் சத்தம் கேட்குதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தால அந்த மாடிக்கு நம்ம போய் பார்த்துட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடிப்படியை நோக்கி போறாருங்க.
அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, அந்த மாடி மேல இருக்க அந்த குடோன் வந்து பூட்டி இருக்குல்ல, அதை பாத்துறாரு. பார்த்துட்டு ஜன்னல் வழியில வந்து எட்டி பாக்குறாருங்க. கருகும்னு இருக்குது. உடனே லைட் சுவிட்சை போட்டு பார்த்துருக்காரு. லைட் ஆல்ரெடி ஃபியூஸால இருக்குது. இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது, இந்த சத்தம் பெண்களுக்குள்ள எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரும்பி இருக்காருங்க. திரும்ப அடுத்த நிமிஷமே மறுபடியும் ஒரு சத்தம் கேட்குதுங்க. யாரோ பாட்டு பாடுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. உடனே டக்குன்னு அந்த ஜன்னல் இருக்கக்கூடிய பகுதியில வந்து திரும்பி பாக்குறாங்க. அப்படி திருப்பி பார்த்தா அவருக்கு உலகே நடுங்கி போச்சுன்னு சொல்லணும். அப்படி என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவர் அந்த ஜன்னலுக்குள்ள பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, அந்த இடத்துல ஆல்ரெடி கருகும்னு இருட்டாதாங்க இருக்குது. ஆனா அந்த லைட் வந்து திடீர்னு இப்படி ஃபியூஸ் பண்ண லைட் வந்து அப்படியே ப்ளீச்சிங் ஆகிற மாதிரி இப்படி டக்கு டக்குன்னு மின்னி மின்னி எரிஞ்சிருக்குங்க. அந்த சமயத்தில் அவர் உத்து பார்த்துருக்காருங்க. ஒரு கரிய உருவங்க. அப்படியே அந்த நபரோட முகத்தோற்றம் வந்து இவருக்கு நல்லா தெரியுதுங்க. மற்ற உருவம் வந்து சரியா தெரியல, ஆனா முகத்தோற்றம் வந்து நல்லா தெரியுது. கையில ஒரு சிகரெட்டை வச்சுக்கிட்டு வாயில வந்து உப்பு உப்புன்னு ஊதிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு யாராவது இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறாருங்க. அப்புறம் தான் அவருக்கு வந்து தெரியுது, இது வந்து உருவம் தான், இது மனிதனே கிடையாது அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வை பார்த்தா வினோத் என்ன பண்றேனே தெரியலங்க. உடனே என்ன பண்றாருன்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்த விட்டு நம்மளுடைய ரூம்ல வந்து பைக் சாவி இருக்கும்ல, அதை எடுத்து நம்மளுடைய வீட்டுக்கே போயிடலாம், இனிமே இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட அவருடைய ரூமுக்கு வந்து பைக் சாவி எடுத்துட்டு கிளம்புறாருங்க. அப்படி கிளம்பி இந்த அவர் இருக்கக்கூடிய அந்த குடோனை தாண்டி அவர் அந்த கம்பெனி இருக்கும் இல்லையா, அந்த முன்னாடி முகப்பு, அதை தாண்டி வெளியே இன்னும் போகலாம் அப்படின்னு ட்ரை பண்றாருங்க. அடுத்த நிமிஷம் ஒரு நபர் செய்யக்கூடிய செயலை பார்த்துட்டு இவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, எதிர்ப்புறத்துல இருக்கிறது வேற யாரும் கிடையாதுங்க, வாட்ச்மேன் இருக்காரு இல்லையா, அந்த நபர் தாங்க. அப்படி சட்டை தூக்கி அப்படியே சரட்டன் வந்து கீழே இழுத்து மூடுறாருங்க. அப்படி இழுத்து மூடுறத பார்த்துட்டு இருந்தா வினோத் வந்து அண்ணா அண்ணா என்னண்ணா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வர ட்ரை பண்றேனா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாருங்க. இதை பார்த்துட்டு அந்த நபர் வந்து எதுவுமே சொல்லலைங்க. அந்த சட்டரை வந்து இழுத்து கீழே வந்து மூடிட்டார் போல. உடனே என்னடா அது கேட்டையும் மூடிட்டாங்க சட்டரையும் மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெளியே வந்து ஜன்னல் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த ஜன்னல் வெளியே வந்து எட்டி பார்க்குறாருங்க. அந்த வாட்ச்மேன் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவருக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்கும் இல்லையா, சேர் போட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு யார்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருக்காருங்க. அந்த இடத்துல உடனே ஒரு வினோத் வந்து திரும்ப திரும்ப சத்தம் போட்டு கத்துருக்காருங்க. ஆனால் அந்த கத்துற சத்தம் வந்து அவர் வந்து காதிலே வாங்காம அப்படியே திரும்பி உட்காந்துருக்காருங்க. உடனே இவருக்கு வந்து சரியான கடுங்கோபம் ஆயிடுச்சுங்க. என்னடா அது நம்மளே இப்படி பதட்டத்தோட இப்படி ஓடி வந்துட்டு இருக்கிறோம், நம்ம எவ்வளோ கத்தியுமே திரும்பி பார்க்கல, எதுக்குடா அந்த ஆள் இப்படி கதவை மூணா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் என்ன பண்றாருன்னா, கீழே இருந்த அந்த இரும்பு டூல்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டூல்ஸை தூக்கி அப்படியே அந்த ஜன்னல் வெளியே வந்து எரிஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் அப்பயுமே அந்த நபர் வந்து திரும்பவே இல்லைங்க. அந்த சத்தம் அவருக்கு கேட்டுச்சா என்னன்னு தெரியல. ஒருவேளை வேணும்னே பண்றாரா, ஏன் அப்படி பண்றாரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட கேள்விங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த தாண்டி இந்த சட்டர் கிட்ட போய் டம்மு டம்முன்னு அடிக்க ட்ரை பண்றாங்க. இவர் கையை யாரோ வலுக்கட்டாம அப்படி பிடிச்சிட்டு பின்னாடி இப்படி இழுக்கிற மாதிரி ஒரு தெரிஞ்சிருக்குங்க. அப்பதாங்க அவருக்கு புரிஞ்சிருக்கு, நம்ம செய்யக்கூடிய செயலை வந்து யாருக்குமே வந்து தெரிய விடாத அளவுக்கு அந்த ஆன்மா நம்மளை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த சமயமே அவருடைய குலதெய்வத்தை வந்து வேண்ட ஆரம்பிச்சிருக்காருங்க. அடுத்த நிமிஷமே அந்த சட்டரை வந்து யாரோ திறக்கிற மாதிரி தெரியுதுங்க. இப்ப திறக்கிறது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, அதே வாட்ச்மேன் தான். உடனே அந்த சட்டரையும் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய கேட்டையும் திறந்துட்டு அந்த வாட்ச்மேன் வந்து, தம்பி என்னடா ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாருங்க. உடனே இந்த வினோத் என்ன பண்றாருன்னா, ஐயோ உனக்கு அறிவில்லையா, நீ பாட்டுக்கு சட்டையும் கேட்டையும் மூடிட்டு போயிட்ட, நீ நான் பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்றாருங்க. உடனே அந்த வாட்ச்மேன் என்ன நினைக்கிறாருன்னா, என்ன இப்படி தம்பி இப்படிலாம் பேச மாட்டானே, என்ன ஆச்சு, எதுவும் பார்த்து பயந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து குலுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அந்த வினோத்து கிட்ட அந்த வாட்ச்மேன் என்ன விஷயம் சொல்றாருன்னா, தம்பி நான் இப்பதான் தம்பி வரேன், கொஞ்ச நேரம் நான் வெளியே தானே ஃபோன் பேசிட்டு இருந்தேன், வேற எந்த இதுவும் நான் பண்ணலையே, நானா சட்டரை மூடலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வினோத் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு, என்னங்க சொல்றீங்க, அப்ப நீங்க எதுவும் பண்ணலையானா, நான் நீங்க மூடுறதானா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயமே தெரியுது.
அப்படி அந்த சட்டை இழுத்து மூடினது வந்து வேற யாரும் கிடையாது, ஒரு மாடியில் பார்த்தாருல ஒரு உருவம், அதே முகச்சாடை தாங்க அப்போதாங்க அவருடைய மைண்ட் செட்டுக்கே வந்திருக்குது. ஆனால் சார் நான் மன்னிச்சுக்கோங்கண்ணா, என்னோட வயசு வேற உங்களோட வயசு வேற, ஏதோ பயத்துலையும் பதட்டத்துலையும் இந்த மாதிரி பேசிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. உடனே இந்த வாட்ச்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி என்னப்பா நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, நீங்கள் வேணால் கொஞ்சம் சீக்கிரம் உங்க கூட கிளம்பி வீட்டுக்கு போயிருங்கப்பா, இல்லைன்னா என் கூட இரு, காலையில் வெள்ளனமா எந்திரிச்சு கூட உன்னை நான் வந்து எழுப்பி விடுறேன், அப்படி கூட நீ கிளம்பி போப்பா அப்படின்றாருங்க. இதை கேட்ட வினோத் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, அதனால் நான் வண்டி எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி எடுத்துகிட்டு அவருடைய வீட்டுக்கே கிளம்பிட்டு இருக்காருங்க. அதுக்கு பிறகு அந்த கம்பெனியை விட்டுட்டு பயத்தோட பதட்டத்தோட வீட்டுக்கு வந்த வினோத் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய அப்பா அம்மாவை எழுப்பி வந்துட்டு நான் வந்துட்டேமா கதவை திறக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே அவங்களுடைய அப்பா அம்மா வந்து கதவை திறந்து விட்டுறாங்க. திறந்து விட்டு என்னடா உன் முகமே ஒரு மாதிரியா இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஒரு எந்த விஷயமே சொல்லலை. அதுக்கு பிறகு என்ன தூங்குறேமா காலையில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து தூங்க ஆரம்பிச்சவர் தாங்க. கிட்டத்தட்ட காலையில் ஒரு 11 மணிக்கு தாங்க அவர் வந்து முழிக்கிறாரு. உடனே இதை பார்த்துட்டு இருந்தா அவங்களுடைய அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நெருங்கி போய் ஒரு உடம்புல வந்து தொட்டு பார்க்குறாருங்க. நெத்தியில வந்து அவர் பார்த்தா காய்ச்சல் கொதிச்சிருக்குங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, என்னடா ஆச்சு திடீர்னு இப்படி காய்ச்சல் கொதிச்சுட்டு இருக்குது, நைட்டு வேலை பார்க்குறப்ப எதுவும் சாப்பிட்டுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள்ங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை கூட்டிட்டு போய் செக் பண்றாங்க. ஆனா ஒரு 2-3 நாட்களா அந்த காய்ச்சல் வந்து நீடிச்சுட்டே இருந்திருக்குது. உடனே உங்களோட அப்பா அம்மா என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, எதுவும் வைரஸ் காய்ச்சலா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்து இந்த அசோக் இருக்கார் இல்லையா, அந்த மின்னஞ்சல் அனுப்பிய நபர், அவர் தானே முத முதல்ல அந்த கம்பெனியிலேருந்து விலகி நின்றது. அவர் வந்து இவரோட வீட்டுக்கே வந்துட்டாருங்க. அப்படி வந்தவர் என்ன பண்றாருன்னா, என்னப்பாச்சு அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே அவங்களுடைய அப்பா என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட ஃப்ரெண்டு வினோத்துக்கு வந்து என்னன்னு தெரியலடா, திடீர்னு காய்ச்சல் அடிக்கின்றான், 3 நாளா வந்து அந்த காய்ச்சலே இருக்கான், அன்னைக்கு நைட்டு ஷிஃப்ட்டுக்கு போனவன் தான்டா, அலறி அடிச்சுட்டு வந்த மாதிரி வந்தான்டா, முகமே சரியில்லை அப்படின்றோடனே இந்த அசோக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க. நம்ம பார்த்த காட்சியை பூரா இவனையும் பார்த்துருப்பான் போல, அதான் பயந்துட்டான், இவனால எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, இந்த அசோக்ன்றவர் அவங்களுடைய வினோத்தோடைய அப்பா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வினோத்தோடைய அப்பா ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலங்க. உடனே பக்கத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து கூட்டிட்டு போயிறாங்க. அவருக்கு வந்து கருப்புசாமி இறங்குவாங்க. அதன் பிறகு அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நபர்கிட்டே கூட்டிட்டு போயிட்டு இவங்க வந்து முன்னாடி வந்து உட்கார வைக்கிறாங்க இந்த வினோத்ன்றவரை. அப்படி உட்கார வச்சதுக்கப்புறம் அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து உடுக்கை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உடுக்கை அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த வினோத்தோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து பேச ஆரம்பிக்குதுங்க. அப்படி வினோத்தோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்ன சொல்லுச்சுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடிங்க, இப்போ உங்க வேலை பார்த்தாங்க இல்லையா, அந்த மினரல் வாட்டர் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனி, அந்த கம்பெனி வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பி 2 பேர் தாங்க அந்த கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் வந்து நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அந்த சமயத்துல தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மினரல் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த கம்பெனியோட முதலாளி அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருக்கு திருமணமாகி அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகளா இருக்காங்கங்க. ஆனா இன்னொரு ஒரு பெண்கிட்ட வந்து தகாத முறையில வந்து பழகிட்டு இருந்திருக்காருங்க. இந்த விஷயம் வந்து அவங்களுடைய மனைவிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு போலங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கத்தை வந்து பேசுறத வந்து கட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பெண்களோட வந்து ஒரு பழக்கம் வச்சுட்டு இருந்திருக்காருங்க. அதை தாங்கிக்க முடியாமல் அவங்களுடைய மனைவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ வந்து இதை விட்டுட்டு வா, இல்லைன்னா நான் வந்து விஷம் குடிச்சு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டியிருக்காருங்க. ஆனால் இவங்க ஏற்கனவே அந்த தகாத முறையில் வந்து பழகிருக்காரு இல்லையா, அந்த பெண்களோட டார்ச்சர் ஒரு நாள் தாங்க முடியலைங்க. நீ என்னைய விட்டுட்டு போனேன்னா நாங்கள் வந்து உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம், நீ என்னை ஏமாத்திட்டேன்னு புகார் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமே ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுனால இவர் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஒரு நாள் கம்பெனிக்கு வந்திருக்காருங்க. இவர் இருக்கக்கூடிய அந்த மினரல் வாட்டர் கம்பெனிக்கு, அந்த கம்பெனிக்கு நள்ளிரவு நேரத்தில் வந்தவர் அப்படியே ஒரு சேரில் சாஞ்சபடியே விஷத்தை குடிச்சிட்டு அங்கக்குள்ளே இறந்து போயிட்டாருங்க. அதன் பிறகு இறந்த பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய இன்னும் தம்பி இருக்கார் இல்லையா, அவர் கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க நடந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குது. அப்புறம் இறுதி ப்ரொசீஜர்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவருடைய இறுதி சடங்குலாம் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருடமா நான் அதே இடத்துல தான் ஆன்மாவாக சுற்றிட்டு இருக்கேன். என்னைய பார்க்கறதுக்கு யாருமே வரல, எனக்கு உண்டான செய்யக்கூடிய காரியம் யாருமே செஞ்சு வைக்கல. என்னுடைய ஆன்மா வந்து ஆசை அடங்காம அங்கனுக்குள்ளே தெரியுது. என்னை எப்படியாவது விடுதலை கொடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்த டைமத்தில் தான் இந்த 2 பேர் வந்துட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேர்த்துல ஒருத்தவனை வந்து நான் ப்ரொசஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், ஆனால் அவன் வந்து தப்பிச்சு போயிட்டான். அதுக்கு பிறகு இவன் வந்து மாட்டிக்கிட்டான், அதனால தான் நான் இவனை வந்து பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லுதுங்க. இதை கேட்டுட்டு அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் வந்துட்டேல, இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேளு, உனக்கு நீ கேட்டுட்டு அதை வாங்கி கொடுத்துட்டு நீ இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிரு, அந்த பையங்களை வந்து நீ தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்காங்கங்க. உடனே வினோத்தோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, எனக்கு சிகரெட்டும் கோட்டர் சரக்கும் வேணும் அப்படின்னு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அசைவ சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே அந்த வினோத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ஆன்மா கேட்ட எல்லா பொருள்களையுமே வந்து வாங்கி வச்சிருக்காங்கங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பார் போல, இந்த மாதிரி தான் விஷயங்கள் வந்து அந்த ஆன்மாக்கள் கேட்கும். இதே இது உங்களுடைய உறவுக்காரங்களில் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா இதோட மட்டும் விட்டுட்டு போகாது, அதுக்கான எல்லா காரியங்களையும் வந்து புனஸ்காரங்களையும் நீங்கள் வந்து செஞ்சு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணோம். உங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத அந்த ஆன்மாக்களாக இருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கேட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளை தொந்தரவு பண்ணால் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் சொல்லியிருப்பார் போலங்க. அதே மாதிரி இவங்க வாங்கி தான் வச்சிருக்காங்க பிரியாணி பார்சல்லாம். உடனே அந்த ஆன்மா கேட்ட மாதிரியே இந்த வினோத்தோட உடம்புல தான் அந்த ஆன்மா இருக்குது, எல்லா பொருளையும் அவங்களோட முன்னாடியே வைக்கிறாங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்டுட்டு, அது சின்ன பையன் தானே, ஒரு +2 படிக்கிற நபர் தானே அந்த சமயத்தில், ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பெரிய நபர் எப்படி சாப்பிட்டா அப்படி இருக்கும், அதே மாதிரி டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வினோத்தும் மயக்கத்துலேருந்து முடிச்சிடறாருங்க. முடிச்சதுக்கப்புறம் அவர் மேலே விபூதி போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்துட்டு, இனிமேல் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் வேற எந்த நபருக்கும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசோக் கூட தானே இருந்தார் மின்னஞ்சல் அனுப்பியவர், அவர் கையிலையும் ஒரு கயிறை கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் பத்திரமா போங்க தம்பி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரான்னு சொல்லிட்டு தைரியம் கொடுத்து அனுப்பிச்சுட்ருக்காருங்க. இந்த நிகழ்வெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்தில் பிறகு இவருக்கு வந்து உடம்பு சரியாச்சு இல்லையா, அதனால நான் மறுபடியும் அந்த கம்பெனிக்கு வேலை போறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் இந்த அசோக் மற்றும் இந்த வினோத்தோட அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் நீ போகவே வேணாம்டா, இன்னும் கொஞ்ச நாள் காலேஜ் ஆரம்பிச்சிடும், நீங்கள் வேலைக்கே போக வேணாம், ஒழுங்கா நீங்கள் போய் படிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு இவங்களை வந்து அந்த கல்லூரிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த ஆன்மாக்களால் இவங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே பாதிப்பும் இருந்தது இல்லைங்க. அதே மாதிரி அந்த கம்பெனியில் வந்து அந்த ஆன்மாக்கள் வந்து அங்கேயே தான் இருக்குதான்னு அப்படி இல்லையா அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து தெளிவாக தெரியலங்க. ஏன்னா இவங்களோட உடம்புல இருந்து தான் அந்த ஆன்மாக்களை விரட்டி விட்டாங்களே தவிர அந்த இடத்த விட்டே அந்த ஆன்மா வந்து முழுசாக வந்து நம்ம வந்து வெளியேற்றலை. அதனால அந்த இடத்துல இன்ன வரைக்குமே அந்த ஆன்மா இருக்கும், அது வேற யாரையா பயமுறுச்சா என்னன்னு தெரியல பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மின்னஞ்சலை அனுப்பிச்சிருக்காருங்க இந்த அசோக்குன்ற நபர். இந்த மின்னஞ்சலை அனுப்பி அசோக்குக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. இது போன்று மீண்டும் தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அப்சர்.